சுனாமி பேபி எனும் பெயருடன் அறியப்பட்ட ஜெயராசா அபிலாஷ் மட்டக்களப்பு குருக்கள்மடம் பகுதியில் அவரது இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக ஆழிப்பேரலையால் உயிர் நீத்த உறவுகளுக்காக தனது அஞ்சலியை செலுத்தினார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஆழிப்பேரலையின் பின்னர் கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையில் இரண்டு மாதமும் ஒரு வாரமும் நிறைந்த குழந்தையொன்றிற்கு உரிமை கோரி ஒன்பது தாய்மார்கள் போராடினர். பின்னர் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின்படி குறித்த ஒன்பது தாய்மார்களிடமும் மரபணு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஐம்பத்தி இரண்டு நாட்களின் பின்னர் ஜெயராசா யுனிதலா தம்பதியினரின் புதல்வனான ஜெயராசா அபிலாஷ் என்பதே அந்த குழந்தை என நிரூபணமாகி குழந்தை பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மட்டக்களப்பு குருக்கள்மடம் கிராமத்தில் வசிக்கும் ஜெயராசா அபிலாஷ் இந்த வருடமும் சுனாமி பேரலையின் நீங்கா நினைவுகளுடன் இருபது வயதை பூர்த்தி செய்கின்றார்.
ஆழிப்பேரலை நிறைவுற்று இருபது வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டன. ஆழிப்பேரலையில் அஸ்தமித்த ஆத்மாக்களுக்கு எனது முதற்கண் அஞ்சலியை செலுத்தியதோடு வணக்கம். நான் உங்கள் ஜெயராஜ் அபிலாஷ். நான் வந்து குருக்கள் மடத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். செட்டிப்பாளையம் மகா வித்தியாலயத்தில் உயர்தரத்தில் கல்வி பயின்று தற்பொழுது உயர்தரத்தை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆழிப்பேரலை பற்றி சொல்ல போனால் வந்து எனக்கு வந்து தெளிவாக விளங்கினது வந்து ஒரு இப்போதைக்கு இந்த ஏஜில் தான் வந்து எனக்கு அந்த விஷயத்தை நானாக வந்து விஷயங்கள் எடுத்து சொல்லக்கூடிய வயது வந்து இந்த வயது தான். ஏண்டா இது வரைக்கும் நான் வந்து அப்பா அம்மாவோட டிபெண்டிங், ஏண்டா அவங்கள சார்ந்து நான் வந்து இருந்தேன் நான். ஏண்டா அவங்க விஷயங்களை சொல்கிற வரைக்கும் தான் எனக்கு விஷயம் தெரியுமே தவிர பெரிசாண்டு மீடியாவுக்கு முன்னால் வர எனக்கு கூச்சம் முதல்லாம். ஏண்டா பெரிசாண்டு அந்த விஷயங்களில் அந்த ஈடுபாடு இல்லை, மற்றது அந்த நாட்டமும் இல்லை அந்த விஷயங்கள் தொடர்பாக வந்து ஆழிப்பேரலை என்றது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சிறுபராயத்திலிருந்து ஒரு அனர்த்தமாக தான் அடுத்திருந்தேன் நான். இப்போதைக்கு தான் அந்த விஷயம் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை கடந்து அதிலிருந்தும் தப்பித்த ஒரு குழந்தை என்றது எனக்கு இப்போது இந்த வயதில் வந்து தெரிய வந்தது. அந்த அனர்த்தத்தில் போக வேண்டியது நானும் தான். பட் வந்து தெய்வாதீனமாக வந்து உயிர் தப்பியது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சம்பவம். ஆனால் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சரித்திரமாக நினைக்காங்க அந்த விஷயத்தை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இப்போதைக்கும் ஒரு சாதாரண மனிதனாக தான் வந்து இந்த பூலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கேன். சரியா? முதற்கண் முகமாக ஆழிப்பேரலையில் உயிரிழந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் எனது அஞ்சலியை நான் தெரிவித்துக் கொண்டு வணக்கம். நான் உங்கள் ஜெயராஜ் அபிலாஷ். நான் வந்து செட்டிப்பாளையம் மகாவித்தியாலயத்தில் பயின்று கொண்டிருக்கின்றேன். அந்த சுனாமி பேரலை பற்றி சொல்லப்போனால் விஷயம் வந்து எனக்கு ஓரளவு வந்து அதை பற்றி நான் விளக்கங்கள் வந்து எனக்கு தெரியாது. சின்ன என்னை பொறுத்த வரைக்கும் சிறு வயது முதல் வந்து இப்போது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அனர்த்தமாக தான் எடுத்துக்கொண்டிருக்கேன். ஏண்டா அப்பேற்பட்ட உயிர்கள் போனாலும் அது ஒரு என்ன சிலவங்க வந்து ஒரு விளையாட்டு பொருளை நினைப்பாங்க எப்பயும். சில அனர்த்தங்களை அனர்த்தம் வருதுதானே நிறைய பேர் உயிரிழக்காங்கன்ற அந்த ஒரு பொருட்படுத்துறதில்ல சிலவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் அவங்கள் ஒருத்தன் தான். உண்மையாக நானும் உயிரிழக்க வேண்டியவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் எப்போதைக்கு நான் அதை டொப்பெலாம் வச்சுப்பேன். ஏண்டா அது எப் எப்போ எத்தனை வயது சென்றாலும் அந்த விஷயத்தை மறக்க இயலாது, மறக்கவும் முடியாது யாராலையும். அது குறிப்பாக என்னால் மறக்கவும் முடியாது. அந்த விஷயத்திலிருந்து என்னை மீட்டெடுக்க அந்த அப்பா அம்மா பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டம்ன்றது. ஸோ அந்த கஷ்டத்தெல்லாம் நான் தீர்க்கணும். அந்த முகமாக தான் இந்த விஷயத்தில் நான் வந்து பூரண உறுதிமொழி அளிக்கின்றேன். எப்போவும் இந்த விஷயத்தில் நான் கருத்தும் கண்ணியமாக இருப்பேன். இந்த விஷயங்களில் அந்த எதிர்கால நோக்கின பயணம் வந்து அவங்களை சான்றதாக இருக்கும். அவங்களுக்காகவே என் வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். ஏன்டா எனக்கு அவங்க பட்ட கஷ்டம் வந்து சின்ன சிறுபராயத்தில் சிறிதொரு கஷ்டங்கள் இல்லை. ஸோ அந்த விஷயங்களை பூர்த்தி செய்கிற வகையிலாம் என்ற பயணம் வந்து இருக்கும். அந்த எதிர்கால பயணம்.